ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேமியா வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உப்புமா தான் செய்வோம். ஆனால் சேமியா வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான ரெசிபி நம்ம பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சேமியா ரெசிபியை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது அணில் சேமியா தான். இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட எந்த சேமியா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வறுத்த சேமியா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வறுக்காத சேமியா இருந்தாலும் லூஸில் வாங்கின சேமியா இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சேமியா பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே நான் இருந்த சேமியா எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா சேமியாவுமே இதில் எடுத்து போட்டாச்சு. ஏற்கனவே இந்த சேமியாக்கள்லாம் உடஞ்சி தான் போயிருக்கு. சப்போஸ் நீங்கள் உடையாத சேமியா வாங்கினீங்கன்னா உடச்சி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சாதாரணமாக குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம், பச்சை தண்ணி. இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷம் இந்த மாதிரி அப்படியே வச்சாச்சு. சேமியா கொஞ்சம் தண்ணியை உறிஞ்சி எடுத்திருக்கோம், மிச்ச தண்ணி அப்படியே தான் இருக்கும். இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய இந்த சேமியா எல்லாத்தையும் தனியாக எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற விடவும் கூடாதுங்க. இப்போ இந்த சேமியா மட்டும் தனியாக வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் இட்லி தட்டு ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சேமியாவை இதுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம பவுலில் போட்டிருந்த எல்லா சேமியாவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு இட்லி தட்டு கரெக்டாக இருந்தது. சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட மேலே மேலே நம்ம வச்சு விட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ நாம் இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். நான் இப்போ இட்லி தட்டுக்கு கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சாவே போதும். ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா தண்ணி ஊறிடும், ரொம்ப அதிகமாக தண்ணி ஊறிடும். அதனால் மேக்ஸிமம் 4லேருந்து 5 நிமிஷம் மட்டுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போது 4லேருந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சேமியா ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். அதே சமயத்தில் வெந்தும் இருக்கும் சேமியா. இப்போ இந்த தட்டை கீழே தூக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. வெறும் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம இதில் சேர்க்கக்கூடியது 2 டீஸ்பூனுக்கு அரிசி மாவுங்க. வறுத்த அரிசி மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவு தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ 2 டீஸ்பூனுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். இதை கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு கரெக்டாக இருக்கும். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம போட்டிருக்கிற உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய சேமியாவை பார்த்தோன்னா நல்லா ஆறி போயிருக்கும். கையிலேயே நம்ம எடுத்து பார்க்கும்போது எல்லாம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி இருக்கும். அடிப்பகுதியில் மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஒட்டி இருக்கும், கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல.
நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவே கரெக்டாக இருக்குங்க. இதுலேருந்து நமக்கு எக்ஸ்ட்ரா எந்த மாவும் மிச்சமாகாது. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சேமியாவை இந்த மாவில் போட்டுக்கலாம். நம்ம சொன்ன மாதிரியே அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தாலும் நமக்கு எதுவும் ஆகாது, ஒட்டாமல் தான் இருக்கும். இந்த மாவில் இதை போடும்போது அந்த தண்ணி தன்மையும் காணாமல் போயிடும். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு நம்ம பிரித்தோன்னா ஒன்றுக்கு ஒன்று பிரியாமல் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதனால் இந்த சேமியாக்களை கை வச்சு இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு அதே சமயத்தில் அடியில் இருக்கிற மாவை மேலே தூவி விட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கை வச்சு இந்த மாதிரி பிரித்து மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கிற மாவு எல்லாமே சேமியாவில் ஒட்டிக்கும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல, அதில் இருந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. இந்த மாதிரி ஜல்லடை இருந்ததுன்னா மேலேயே கொஞ்சம் போட்டுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரேடியாக கூட நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நமக்கு நிறைய சேமியாக்கள் இந்த எண்ணெயில் சிக்கிக்கும். நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கிறதால. இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா கொஞ்சம் கூட அந்த எண்ணெயில் கொட்டாமல் நம்ம போட்டது அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். அதே சமயத்தில் கரெக்டாக ஃப்ரை ஆகவும் இருக்கும். ஆனால் இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி நான் இதை ஒரு 3 ஸ்டெப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இந்த மாதிரி இந்த ஜல்லடையில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை சூடாக ஆக ஆக நல்லா பொரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு பபிள்ஸ் அடங்குனதுக்கு அப்புறமா இந்த வேர்க்கடலையை நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுந்து போயிடுச்சு. வேர்க்கடலை நல்லா வறுபடும் போது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதே சமயத்தில் அதோட தோலெல்லாம் கொஞ்சம் பிளவுபட்ட மாதிரி இருக்கும். அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் வேர்க்கடலை நல்லா வறுந்து போயிடுச்சுன்னு. இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நான் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்க பொருட்களை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் சாதாரணமாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். அதனால் நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் இன்றைக்கி. இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் எடுத்துருக்கிறேன். இதையும் இந்த எண்ணெயில் வச்சு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுவே நம்ம அந்த எண்ணெயில் எல்லாத்தையும் டைரெக்டாக போட்டோன்னா நிறைய இந்த எண்ணெயில் சிக்கி இருக்கும். ஆனால் ஜல்லடை வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால அந்த அளவுக்கு நமக்கு சிக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இந்த எண்ணெயில் விழுந்துருக்குது. இப்போது தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தோலோடு தட்டி வச்சு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன்.
இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச சேமியாவை இந்த பவுலில் போட்டிருக்கிறேன். வறுத்து வச்ச வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச எல்லா பொருட்களையுமே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக கறிவேப்பிலைகள் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நம்ம கறிவேப்பிலைகள் நல்லா வறுபடும் போது கையிலேயே கொஞ்சம் நசுக்கி கூட விட்டுக்கலாம் ஃப்ரை பண்ணும்போது. அதனால் நிறைய இருந்தாலும் ஒன்றும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாதுங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் காரம் தேவைப்பட்டேன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாங்க காரம். இப்போ நம்ம எல்லாத்துக்கூடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது அப்படின்னா இந்த டைமில் நம்ம உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு மிச்சர் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். கடையில் நம்ம வாங்கணுன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு மிச்சர் வாங்கணுன்னா நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிளாக நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக மிச்சர் செஞ்சுருக்கிறோம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.